வணக்கம். திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக தற்போது இருக்கக்கூடியவர் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முதுபெரும் தலைவர் ஐயா திருநாவுக்கரசர். அவர் தான் மறுமுறையும் திருச்சியில் போட்டி போடுவார் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் போட்டி போட வாய்ப்பு இல்லை. ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு 10 இடங்கள் 2019 போலவே 2024 கொடுக்கப்பட்டாலும் அதில் திருச்சி இடம்பெறலை. அதுக்கு பதிலாக வேற ஒரு தொகுதியை கொடுத்துட்டாங்க. அதனால திருநாவுக்கரசருக்கான வாய்ப்பு வந்து பறி போயிடுச்சு. பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாலும் இந்த முறை அவர் வந்து மக்களவை உறுப்பினராக ஆக வாய்ப்பு இல்லை. அப்போ யார் ஆக போகிறா அப்படின்னு எதிர்பார்த்த வேளையில், ஒருவேளை வந்து கேஎன்ஆரோட மகன் அருண் நேரு ஆவாரா அப்படின்னு எதிர்பார்த்த வேளையில் அவரும் அங்கே போட்டி போடலை, மாறாக பெரம்பலூரில் வந்து போட்டி போடுறாரு. அந்த திருச்சி வந்து வைகோட மகன் துரை வைகோவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஐயா வைகோவை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், நாடறியப்பட்ட ஒரு பேச்சாளர், நாடாளுமன்றத்தில் வந்து அதிகப்படியான வாதங்களை எடுத்து வச்சவர், பல பிரதமர்களை வந்து நடுநடுங்க வச்சவர், மிகச்சிறப்பான ஒரு நாடாளுமன்றவாதி அப்படின்னு சொல்லலாம். அந்த ஐயா வைகோவோட மகன் துரை வைகோ அவர் அரசியலுக்கு புதுசு, ஒரு 2 ஆண்டு 3 ஆண்டு தான் அரசியலுக்கு வந்து ஆகுது. அவர் அளவுக்கு பேச்சாற்றலாம் அந்த அளவுக்கு இல்லை, அரசியலையும் அனுபவம் இல்லை. அவர் வந்து ஒரு தொழில் செய்து கொண்டிருந்த ஒருத்தராக இருந்துட்டு இப்போ அரசியலுக்கு வந்துட்டார். ஐயா வைகோவோட வயது, அடுத்த கட்டமாக யார் தலைமை தாங்கிறதுன்னு அவர் பார்த்து கடைசியில் தன் மகனைவே அந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டார். அந்த துரை வைகோ வந்து திருச்சியில் போட்டி போடுறப்ப தன் மகன் தன்னை போலவே நாடாளுமன்றத்துக்கு போய் பெரிய அளவில் பேசணும், பேர் பெறணும், புகழ் பெறணும் அப்படின்னு ஐயா வைகோ விரும்பியிருப்பார். ஆனால் வந்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆவாரா, வெற்றி பெறுவாராங்கிறது வந்து கேள்விக்குறி. கல யதார்த்தங்கிறத அப்பாற்பட்டு அவரை வெற்றி பெற வந்து திமுக காரங்க விடுவாங்களான்னா அது பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கு. ஏன்னா அண்மையில் நடந்தேறிய சம்பவங்கள். முதல்ல வந்து திருச்சியில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடக்கிற ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து துரை வைகோ பேசுகிறாரு. அந்த பொதுக்கூட்டத்தை வந்து ஒருங்கிணைப்பு செய்யக்கூடிய அமைச்சர் கே.என். நேரு பின்புலத்திலிருந்துக்கிட்டு பேசுனது போதும், ஆதரவு கட்டு பேசு, எதையோ பேசிட்டு இருக்க அப்படின்னு பின்புலத்திலேருந்து கருத்தை சொல்ல அது காது பட துரை வைகோவுக்கு விழுந்ததால் அண்ணன் பேச்சை முடிக்க சொல்கிறாங்க, நான் கூடுதலாக 4 வார்த்தை பேசினா முதலமைச்சர் பாராட்ட மாட்டாரா அப்படின்னு ஏக்கத்தெலாம் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதோட பேச்சை முடிச்சுக்கிட்டாரு. அது சலசலப்பாக பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கும் பிறகு திமுக கூட்டணி கட்சிக்காரங்களோட செயல்வீரர்கள் கூட்டம் துரை வைகோ தலைமை நடக்குது. துரை வைகோ, கே.என். நேரு, அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க தலைமை நடக்குது. அதில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுகிறார், கே.என். நேரு பேசுகிறாரு, பல திமுகவோட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே பேசுகிறாங்க. அதில் துரை வைகோ பேசுகிறப்ப அவர் வந்து எங்கள் அப்பா ஒரு சகாப்தம், எங்கள் அப்பாவுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்தேன், எனக்கு பெருசாக விருப்பம்லாம் இல்லை, நான் சொன்னேன் இவங்களுக்கு கொடுங்க அவங்களுக்கு கொடுங்க, நான் வேலை செய்கிறேன்னு, ஆனால் எனக்கு கொடுத்துருக்காங்க, எங்கள் ஆளுங்க வந்து பல வருஷமாக கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் உணர்ச்சிப்பட்டு அழுது புலம்பியவர் அந்த பேச்சு கொண்டிருக்கிறப்ப கூட்டத்துலேருந்து ஒருத்தர் வந்து எந்த சின்னம் அப்படின்னு கேட்க உடனடியாக இன்னும் ஆவேசப்பட்டு உணர்ச்சிப்பட்டு உயிரே போனாலும் சரி எங்கள் சின்னத்தான் போட்டி போடுவேன் அப்படின்னு சொல்கிறார். அதை ஒரு முறைக்கு 3 முறை 4 முறையாக அழுத்தி பதிவு பண்ணுறார். அப்போ என்னன்னா உதயசூரியன் சின்னத்தை நான் போட்டி போட முடியாது, எனக்கு வந்து ஏதாவது சின்னத்தை கொடுத்தாலும் அந்த சின்னத்தெலாம் போட்டி போடுவேன் அப்படிங்கிறாரு. அவங்க பம்பரம் சின்னம் கட்டு தேர்தல் ஆணையத்தை அணுகிருக்கிறாங்க, நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் பம்பரம் சின்னம் அவங்களுக்கு உறுதி செய்யப்படலை. இது ஒரு பக்கம். ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் உதயசூரியன் சின்னத்தில் நிற்க முடியாது, தனிச்சத்தில் நிற்பேன் அப்படின்னு, நான் சுயமரியாதைக்காரன் அப்படிங்கிறப்ப நான் எப்படி உதயசூரியன் சின்னத்தில் நிற்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதை கேட்குறவர், நாங்கள் தனி கட்சி, நாங்கள் எப்படி உதயசூரியன் சின்னத்தில் நிற்க முடியும், நாங்கள் வேற சின்னத்தில் நிற்க போகிறோம் அப்படின்னு இலகுவாக கொஞ்சம் தன்மையாக சொல்லியிருந்தால் அந்த சூழலை அவ்வளோ கடினமாக மாற்றிருக்காது. ஆனால் உயிரே போனாலும் நான் உதயசூரியன் சின்னத்தில் நிற்க மாட்டேன், நாங்கள் வந்து எங்கள் சின்னத்தில் தான் நிற்போம், நான் சுயமரியாதைக்காரன் அப்படின்னு சொல்கிறப்ப பக்கத்துலேயே KNR உட்காந்துருக்காரு, அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உட்காந்துருக்காரு. KN Nehru எப்படிப்பட்டவரும் எல்லாருக்குமே தெரியும். அதே துரை வைகோ பேசுகிறப்ப சொல்கிறாரு, நான் 2-3 தடவை அண்ணன் KN நேருவை பார்த்தேன், பார்த்துட்டு உங்கள் மகன் அருண் போல நினச்சிக்குங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் இறுக்கமாகவே இருந்தார், சிரிக்கவே இல்லை, இன்னைக்கு தான் சிரித்து பார்க்குறேன் அப்படின்னாரு. அப்போ இயல்புலையே வந்து அவருக்கு வந்து ஒரு அதிருப்தி. ஏற்கனவே காங்கிரஸ் கொடுத்தாங்க, இந்த தடவை மதிமுக கொடுத்துட்டாங்க, இப்படி கூட்டணி கட்சிக்கே கொடுத்துட்டு இருந்தா திருச்சி தொகுதியில் வந்து எப்போ நம்ம ஆளுக போட்டி போடுறது அப்படின்னு எண்ண ஓட்டம் ஒன்று. இன்னொன்று, தன் மகன் போட்டிடுவார்னு எதிர்பார்த்த வெளியில் அதை துரை வைகோ கொடுத்துருக்காங்களேங்கிற அதிருப்தி ஒரு பக்கம். இப்படி ஏற்கனவே கடுகெடுத்துருக்கிறவர்கிட்ட அங்கே வந்து உயிரே போனாலும் நான் உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போட மாட்டேன்னு சொன்னால் அவரே ஒரு மாதிரி கோக்கமாக்கான ஆள். அப்போ அவங்க எப்படி வேலை செய்வாங்க? கடைசி என்ன ஆகி நிற்குது அப்படின்னா, துரை வைகோ வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணுறாரு. அங்கே பொறுப்பாக இருந்து அங்கே எல்லாத்தையும் பண்ண வேண்டியவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, KN Nehru. ஆனால் KN நேருவும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் துரை வைகோ வேட்புமனு தாக்கல் பண்ணுற நிகழ்வுக்கு போகவே இல்லை. அப்போ இந்த லட்சணத்தில் வெளிப்படையாக வந்து வேட்புமனு தாக்கலே புறக்கணிக்கிறாங்கன்னா களத்தில் எந்த அளவுக்கு துரை வைகோவுக்கு வேலை செய்வாங்க அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஏற்கனவே வந்து திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு வந்து வேலை செய்ய மாட்டாங்க. வெறுமனே கூட்டணிக்குள் சேர்த்துக்கிட்டு அவங்க கொஞ்சம் சீட்டை கொடுத்து அவங்க வாக்களை பெற்றுக்கிட்டு அவங்கள காலி பண்ணிட்டு வாங்குறது ஏற்கனவே நடக்கிறது தான். இப்போ இந்த இடத்துல இவ்வளவு சலசலப்பாக இவ்வளவு முரண்பாடாக வெளிப்படையாக நீரு புத்து நெருப்பாக இருந்தது, வெளிப்படையாக கனண்டு கொண்டு இருக்கிற போது எந்த அளவுக்கு தெரியும் தெரியல. அதில் என்னன்னா முழுசாக அணைஞ்ச பிறகு முக்காடு எதுக்குங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. நான் வந்து எங்கள் சின்னத்தெலாம் நிற்பேன், நான் வந்து உதயசூரியன் சின்னத்தில் நிற்க முடியாதுங்கிறாரு. கரெக்டாக நான் சுயமரியாதைக்காரன் அப்படிங்கிறாரு. ஒருவேளை வந்து ஒரு 4 இடம் 5 இடங்களில் வந்து மதிமுக போட்டி போடுதுன்னா அந்த 4 இடம் 5 இடங்களை வெற்றி பெற பட்சத்தில் மதிமுகவுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறும். அப்போ சின்ன உறுதி செய்யப்படும். அப்போ அதில் ஒரு பயன் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல போட்டி போட்டு அதில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக மாறலாமே ஒழிய கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறாது. அதனால அங்கே வந்து மதிமுகங்கிற கட்சிக்கு இனி வளர்ச்சியோ எதிர்காலமோ இல்லை. அது ஒரு நிறுவனம் போல இருக்கும். இன்னைக்கு ஐயா வைகோட்டை இருக்கு, நாளைக்கு துரை வைகோட்டை மாறப்போகுது. அப்போ அங்கே எதிர்காலங்கிறது துரை வைகோவுக்கு மட்டும்தான். அப்போ துரை வைகோ வந்து நாடாளுமன்ற உறுப்பினராகங்கிறது தான் உச்சபட்ச அங்கே இலக்காக இருக்க முடியும். கமலஹாசன் போல வந்து அவங்க நினச்சா மாநிலங்களவை உறுப்பினராக கூட ஆயிருக்கலாம். ஆனால் மக்களவையில் போட்டி போடுறாங்க. அப்போ வெற்றி தான் இருக்குங்கிறப்ப நீங்கள் உதயசூரியன் சின்னத்தினா கூட பெரிய ஒன்றும் எனக்கு ஒன்றும் பெருசாக படலை, அது ஒன்றும் தவறுன்னு படலை. ஏன்னா மதிமுக வரலாறை பார்க்குறப்ப அவங்க திமுகவோட சேர்ந்துருக்கே கூடாது. இதுதான் வரலாறு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், திமுக சரியில்லை, நாங்கள் மறுமலர்ச்சி ஏற்படுத்தணும் தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தொடங்கப்படுது. திமுகவில் ஐயா வைகோ இருக்கிறப்ப பெரிய பேச்சாளராக அறியப்படுறப்ப அடுத்த தலைவராக உருவாவார்னு கணிக்கப்படுற வேளையில் நாளைக்கு தன் மகன் ஸ்டாலினுக்கு போட்டியாக வந்துடுவானோ, தன் மகன் ஸ்டாலினுக்கு குடைச்சலாக வந்துடுவானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஐயா வைகோவை திட்டமிட்டு கங்கணம் கட்டி கொலைபலி சுமத்தி கருணாநிதி வெளியேற்றுறது. வெளியேற்றுறப்ப தமிழகம் முழுக்க பொதுக்கூட்டங்களில் பேசி நீதி கேட்கிறாரு, கண்ணீர் வடிக்கிறாரு, அப்படியே உணர்ச்சி கொந்தளிப்பாக அந்த அளவுக்கு கருத்துக்களை வைக்கிறாரு. அப்படி வந்து திமுகவிலிருந்து கொலைப்பழி சுமத்தப்பட்டு வெளியேற்றப்பட்ட வைகோவுக்கு ஆதரவாக அன்னைக்கு பல மாவட்ட செயலாளர்கள் வந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆர் வந்து திமுக விட்டு வெளியேறப்ப கூட அந்த அளவுக்கு பிளவு சந்திக்கல. ஆனால் வைகோ வெளியேறப்ப சரிபாதி பிளவு அப்படின்னு வர்ணிக்கப்பட்டுச்சு. வைகோ தான் திமுகவை கைப்பற்றுவார், கட்சிக்கு வந்து அவர் தான் சொந்தக்காரராக மாறுவார் அப்படின்னு கூட சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அப்படி சொந்தம் கொண்டாட முடியல. தனி இயக்கம் மதிமுக தனி இயக்கம் கட்டுறாரு. அந்த வைகோ வெளியேற்றப்பட்ட சமயத்தில் திமுகவோட தொண்டர்களாக வைகோட நலம் விரும்பிகளாக, அனுமானிகள் நலம் விரும்பிகளாக ஆதரவாளராக விளங்கியவங்க வந்து ஒரு 5-6 பேர் தீக்குளிச்சு இறந்து போனாங்க. நொச்சிப்பட்டி தண்டபாணி, இடிமலை உதயம், உப்பிலியாபுரம் வீரப்பன், மேலப்பாளையம் ஜஹாங்கீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7-8 பேர் வைகோவுக்காக தீக்குளிச்சு தற்கொலை பண்ணி இறந்து போகிறாங்க. அந்த இறந்து போகிற அந்த அவங்களோட உடலை பார்க்க போகிறப்ப அந்த இறந்து போனவங்க உடலுக்கு வந்து நெருப்பு மூட்டுற அந்த இறுதிச்சடங்களை பங்கேற்கிறப்பெல்லாம் வைகோ வந்து ஓலம் விடுறாரு, ஒப்பாரி வைக்கிறாரு, கண்ணீர் விடுறாரு. இயல்பாகவே வைகோ வந்து உணர்ச்சி விடக்கூடிய நாம் பார்க்கலாம். நேர்காணல்களில், அப்புறம் வந்து பொதுக்கூட்டங்களில், ஆர்ப்பாட்டங்களில், எல்லா இடங்கள்லையும் பாரபட்சம் இல்லாமல் கண்ணீர் வடிப்பார், உணர்ச்சி வப்படுவார். அந்த அளவுக்கு எல்லை மீறி உணர்ச்சி கொந்தளிப்பாக பேசுவார். நாம் பார்க்கலாம். அவர் வந்து அந்த இறுதிச்சடங்களை எவ்வளவு உணர்ச்சி பட்டு இருந்திருப்பாருங்கிறத நம்மளால் அனுமானிக்க முடியும். அப்படி அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, இவங்க சாவுக்கு காரணமான கருணாநிதியை திமுகவை நான் ஒழிக்காம விட மாட்டேன், என் வாழ்க்கை லட்சியமே வந்து திமுக ஒழிக்கிறதா, கருணாநிதியை ஒழிக்கிறதா அப்படின்னாரு. ஆனால் எந்த கருணாநிதியை எடுத்து தனது தனி இயக்கங்கிற அரசியலை தொடங்குறாரோ, எந்த கருணாநிதியை எடுத்து அவர் அன்னைக்கு வந்து சண்டை மாரத்தை செய்கிறாரோ, அதே கருணாநிதியோட மதிமுக போய் இணைந்தது. அங்கேயே அரசியல் முடிஞ்சு போச்சு. அங்கேயே வந்து மதிமுகவோட அரசியல் முடிஞ்சு போச்சு. வாரிசு அரசியலை எதிர்த்து களம் கண்டுட்டு கடைசியில் வந்து அந்த திமுகவோட போனப்பே முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு எந்த ஸ்டாலினோட வாரிசு அரசியலை எதிர்த்து அரசியல் பண்ணாரோ அந்த ஸ்டாலினையும் ஏற்றுக்கிட்டார். அந்த ஸ்டாலினையும் ஏற்றுக்கிட்டார். ஸ்டாலின் தலைமைக்கு கட்சி வந்த பிறகு 2018-19 காலகட்டத்தில் மறுபடியும் ஒரு பிளவு வந்துச்சு, 2-3 பிளவு வந்துச்சு. மறுபடியும் திமுகவோட வைகோ சேர்ந்தார். சேர்ந்தப்ப கண்ணை இமை காப்பது போல நான் காப்பேன், ஸ்டாலினை காப்பேன்னாரு. இதை 25 ஆண்டுக்கு மட்டும் சொல்லியிருந்தா துரைமுருகன் இருக்கிற இடத்துல வைகோ இருந்திருப்பார். இதான் வரலாறு. அன்னைக்கு வந்து வைகோ எங்கே ஸ்டாலினை முஞ்சுவாரோன்னு தான் வைகோ வெளியேற்றுறாங்க. ஆனால் அவர் கடைசியில் ஸ்டாலின் தலைமையை ஏற்றுக்கிட்டு, திமுகவோட ஸ்டாலின் தலைமையை ஏற்றுக்கிட்டு கண்ணை இமை காப்பது போல காப்புனார். கால ஓட்டத்தில் அந்த ஸ்டாலினோட மகன் உதயநிதி ஸ்டாலினே ஏற்றுக்கிட்டார். அதுக்கு பிறகு வாரிசு அரசியலை எதிர்த்து தனது வாழ்க்கையில பெரும்பகுதி அரசியல் பண்ண ஐயா வைகோ அவர்கள் கடைசியில் தன் கட்சிக்குள்ளேயே தன் மகன் துரை வைகோ கொண்டு வந்தார். முற்காலத்தில் தொடக்க நிலையில வந்து மதிமுகவோட கூட்டங்கள் அப்படின்னா, மதிமுகவோட கூட்டங்கள்னா இல்லை கடந்தாய் கூட்டம்னா தாயகத்தில் நடக்குதுன்னா துரை வைகோ வெளியேற சொல்லுவாராம். நீ உட்கார வேண்டாம், நீ வெளியேறு, நீ வெளியேறு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட வைகோ வந்து கடைசியில் தலைமை நிலைச்செயலராக துரை வைகோ ஆக்கிவிட்டு அவருக்கே வந்து ஒரு எம்பி சீட்டை கேட்டுப்பட்டதெல்லாம் காலத்தின் கொடுமை அப்படின்னு சொல்லலாம். அப்போ அங்கேவே நீர்த்து போச்சு. இனி வந்து மதிமுகவுக்கான தேவை என்ன இருக்குது? மதிமுகவுக்கான தேவை ஒன்றுமே கிடையாது. மதிமுகவோட சேரணும் ஒருத்தர் விரும்புகிறான்னா அவன் நேரடியாக திமுகவை சேர்ந்துடலாம். அப்போ மதிமுக எதுக்காக தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கங்கள் முழுவதுமாக காலாவதியாகிவிட்டது. மதிமுகங்கிற தனி கட்சி தேவையில்லை. இன்னும் சொல்ல போனால் அவங்க திமுகவோட இணைஞ்சிடலாம், இணைச்சலாம் கட்சி, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அப்படி இருக்கப்ப இன்னும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டி போட்டான்னே, தனிச்சின்னத்தில் போட்டி போட்டான்னே எந்த பயனும் இல்லை. அதனால இதில் வந்து ஐயா துரை வைகோ வந்து அரசியலுக்கு புதுசுங்கிறதுனாலையும் அவருக்கு வந்து பக்குவம் பத்தலைங்கிறதுனாலையும் அவர் அந்த மேடையில் அப்படி பேசியிருக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் இயல்பிலே வந்து வெற்றி பெறுவது கடினம், அதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ கே நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் பகைச்சிட்டாங்க. நீ ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். எது எப்படியோ இதில் கொடுமை என்னென்னா, ஈரோடு கணேசமூர்த்தி அதே மதிமுகவில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவர் தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்கார். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் எதிர்பார்த்த வேளையில் அவருக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா ஒரு இடம் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அவர் வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணி அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இப்போ இந்த சமயத்தில் வந்து இவர் கண்ணீர் விட்டு இந்த பக்கம் அழுகுறாரு, அவருக்கும் ஒத்துழைப்பு கிடைக்கப்படுறதில்லை. ஆனால் எப்படி பார்த்தாலும் வைகோ வந்து அரசியலில் வந்து தோற்று போயிட்டாரு அப்படின்னா எதை சொல்லலாம்னா, வெற்றி பெறலை, அதிகாரத்தை பிடிக்கலைங்கிறத வச்சு நம்ம தோற்று போயிட்டான்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஐயா நல்லக்கண்ணு வந்து தேர்தல் அரசியலில் வந்து வெற்றி பெற்று பதவி அனுபவிக்கல. ஐயா ஜீவா வந்து தேர்தல் அரசியலில் தோற்று போயிருக்காங்க. இந்த வெற்றி தோல்வி வச்சு அவங்க வாழ்க்கையில் வெற்றி பெற்றாங்களா தோல்வி அடைஞ்சாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க கொண்ட கொள்கையில், கொண்ட நிலைப்பாட்டில், அவங்க ஏற்றுக்கொண்ட தத்துவத்தில் உறுதியாக இருக்காங்கிறத வச்சு சொல்லலாம். அந்த வகையில் தேர்தல் அரசியலில் தோற்று போனாலும் நல்ல கண்ணையாவும் ஐயா ஜீவானந்தமும் அவங்க வந்து கொண்ட கொள்கையில் வெற்றி பெற்றாங்க. ஆனால் ஐயா வைகோ அவர்கள் வந்து தேர்தல் அரசியலையும் வெற்றி பெறலை, கொண்ட கொள்கையிலையும் வெற்றி பெறலை. கடைசியில் அவரோட மகன் துரை வைகோவும் வெற்றி பெற போடலைங்கிறதான் கொடுமையிலும் கொடுமை.